Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்து நம்ம கவுன்சிலிங் செஷன் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பாஸ்டரோட சேர்ந்து நம்ம ஒரு சில ஆலோசனைகள் வந்து நம்ம பெறக்கா நம்ம வந்திருக்கோம். இந்த வீடியோ நீங்க தொடர்ந்து பாருங்க. இப்பதான் நீங்க புதுசா இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க, இல்லை எங்க சேனலே இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கா. நான் கவுன்சிலிங் செஷன் வீடியோ வந்து நாங்க இரண்டு மூன்று மாதங்களாவே நாங்க நிறைய வீடியோக்கள் வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு.
பிளேலிஸ்டில் கூட இருக்கு.
நீங்க வந்து கவுன்சிலிங் செஷன் சொல்லிட்டு பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னாவே நிறைய இருக்கு. ஆஹ் நிறைய கேள்வி, முக்கியமா நிறைய பேருடைய சந்தேகங்கள், கேள்விக்கான பதில் அதெல்லாமே வந்து நாங்க அந்த வீடியோல தான் நாங்க நிறைய பேசியிருக்கோம். இந்த மாதிரி உட்காந்து பாஸ்டரோட ஆலோசனையை நாம கேட்டிருக்கோம். நீங்க பார்க்கல அப்படின்னா நீங்க அதை டெய்லியும் ஒண்ணு ஒண்ணு கூட நீங்க எடுத்து பாருங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து அதோட பேசுவார். இன்னைக்கும் வந்து ஒரு கேள்வியோட தான் நான் வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டுதானே ஒரு ஒரு சில ஒரு கேள்வியோட தான் வந்திருக்கோம். அந்த கேள்விக்கான பதில் மற்றும் ஆலோசனை வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னா வந்து நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் பாஸ்டர், எனக்கு வந்து கூட்டங்களுக்கு இதுக்கெல்லாம் போறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை, ஆனா நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து அவங்ககிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்ககிட்டயே நிறைய பேர் போன்ல எல்லாம் இந்த மாதிரி நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், எனக்கு ஒர்க்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் நீங்க வந்து என்ன மாதிரி ஆலோசனைகள்லாம் நீங்க கொடுக்குறீங்க?
உண்மையிலே ரொம்ப இந்த கேள்வி நல்ல கேள்வி தான். ஏன்டா ஏன்டா நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம்
நிறைய மனைவிமார்கள் புருஷர்களை பற்றி சொல்லுவாங்க. அது மாதிரி கணவன்மார்களும் மனைவிமாரியை பற்றி சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் எங்கள் குடும்பமே ரொம்ப பிஸியாக இருக்க குடும்பம், டைட்டாக இருக்கோம் பாஸ்டர்.
பிஸியா இருக்கும். அது இப்போ ஒரு ஃபாஸ்ட் வேர்ல்டுல இருக்கும் போது
எங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்களால் எந்த நேரமே கிடையாது பாஸ்டர் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப இதாக சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னால் இந்த பிஸி வர்றதுக்கு முன்னால் என்ன கேட்டிருப்பாங்கன்னா, ஆண்டவர் சமூகத்தில் நல்லா தாழ உட்காந்து ஆண்டவரே ஏசப்பா எனக்கு எதாவது பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணுங்க ஏதாவது தாங்க அப்படின்னு பாதத்தில் உட்காந்துருப்பாங்க.
ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்திருப்பான்.
ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்த பிறகு எனக்கு நேரமே இல்லைன்றுவாங்க. ஒரே வார்த்தை, நேரமே எனக்கு அப்படியே கிடையாது, சுத்தமாக கிடையாது.
முக்கியமா ஆண்டவர் சமூகத்துல இருக்க.
நீங்கள் வந்து யோபுல அழகான ஒரு வசனம் இருக்கு.
யோபு இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். தேவன் அவனுக்கு சுக வாழ்வை கட்டளையிட்டால் அதின் மேல் உறுதியாய் உறுதியாய் நம்பிக்கை வைக்கிறான்.
தேவன் அவனுக்கு சுக வாழ்வை ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டுட்டா
சுகவா கட்டளையிட்டால் அதன் மேல் உறுதியாய் நம்பிக்கை வைக்கிறான்.
எது மேலே? ஆசீர்வாதத்து மேலே உறுதியாக இருக்கான். ஒரு திருமணமோ அல்ல குழந்தையோ அல்லைன்னா நல்ல வேலையோ அல்ல வெளிநாட்டில் வேலையோ ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்போ இப்படி ஏதோ ஒன்று உங்களுக்கு ஒரு சுக வாழ்வு, லைஃப்பில் வந்து செட்டில் ஆகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சுக வாழ்வு.
உம் வேலையோ உம் உம் ம்.
ஆனால் எது மேலே நம்பிக்கை வந்துடுது?
அவசரம்.
அந்த ஆசீர்வாதம், ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் மேலே நம்பிக்கை பயங்கரமாக இருது. அதுதான் உலகம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டவர்.
ம்.
இந்த இது நான் சும்மா சாதாரண ஃபன்னாக அது சொல்லலை. நான் ஏகப்பட்ட பேர் கிறிஸ்தவங்க, எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் பேர் ஆண்டவர் கொடுத்தா நன்றி, அவ்வளோதான்.
ம்.
இன்னைக்கு வந்தோம், காலைல போனோமா, வேலைக்கு போனோமா, வீட்டு வேலையை பார்த்தோமா, அவ்வளோதான், முடிஞ்சது. அந்த அந்த லெவலில் தான் இருக்காங்களே ஒழிய ஆண்டவருக்காக என்ன பண்ணணும் என்ன செய்யணுங்கிறத அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு புரியறதுக்கு அவங்களுக்கு அறிவே வரமாட்டேங்குது.
ம். அந்த பர்பஸ் புரியல. ம்.
பிஸி. எம் யாரு கேட்டாலும் தான் என்கிட்டலாம் நிறைய பேர் கேட்டாங்க, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிறேன் அப்படின்னு. நேரமே கிடையாது.
ம்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்போ இந்த வசனம் தான் தான் நினைப்பேன். அதுக்கு அடுத்து
ஆனாலும் அவருடைய கண்கள் அப்படிப்பட்டவர்களின் வழிக்கு விரோதமாய் இருக்கிறது.
அப்படிப்பட்டவங்களுக்கு கண்கு ஆண்டவரே விரோதமாக நின்றுவார்.
விரோதமாய் இருக்கு.
நீங்கள் பிஸி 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 பிஸிங்கிறது ஆண்டவரே எதிர்த்த மாதிரி நின்றுவார். எப்படி என்ன பண்ணுவார்னா, சங்கீதம் பதினெட்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு.
தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர்.
நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருப்பேன்.
அதுக்கேத்த மாதிரி ஆண்டவரும் மாறு.
நீங்கள் இப்படி தான் வருவேன் அப்படின்னா அப்படியா பரவாயில்ல, நானும் இப்படியே வாரேன்னு சொல்லி ஏற்ற மாதிரியே வந்துடுவார்.
ம்.
இப்படி தான் வருவார். நீங்கள் பிஸி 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 பிஸின்ட்டீங்கன்னா, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், மூணு மாதம் வீட்டில் உட்கார வச்சுருவார். நிறைய சகோதரர்கள் ரொம்ப பிஸியாக இருந்தேன் பாஸ்டர், நான் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படிம்பாங்க.
ம். ம்.
மூணு மாதம் நீங்கள் அது டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒதுக்கியிருந்தா போதும், ஒரு மணி நேரம் ஒதுக்கியிருந்தா போதும்.
ஒரு மணி நேரம் ஒதுக்கி இருந்தா கூட ஆண்டவர் சமூகத்துல.
ஞாயிற்றுக்கிழமை லீவே தர மாட்டாங்க, ஓங்கி சொல்லுவாங்க.
ம்.
அது எப்படிங்க தரமாட்டாங்க? அது எப்படி தரமாட்டாங்க?
நம்ம கேக்குறதே இல்ல பாதி நேரம்.
கேட்கறதே கிடையாது. அதான் முக்கியம், நம்ம கேட்கறதே கிடையாது. முதலாளி தான் அவங்களுக்கு தெய்வமே.
ம்.
இயேசு கிறிஸ்து முதலாளி தான் அவனுக்கு தெய்வம். அந்த வேலை தான் தெய்வம். இதையோ இதை விட்டுச்சுன்னா நம்ம எங்கே போகிறது? ஆனால் அந்த வேலையை கொடுத்தது யாரு? இயேசு கிறிஸ்து.
ஆண்டவர்.
அப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல ஆண்டவர் மாறுபாடு உள்ளவனா, உன் இருதயம் மாறுபாடு இருக்குன்னா ஆண்டவர் மாறுபாடு. அப்படியே மகனே, ஏன் அப்படியா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வீட்டில் படுத்துரு, லேசாக ஒரு தட்டு தட்டு.
ம்.
நிறைய பேர் அப்படி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ஏகப்பட்ட பேர்.
அதுக்கப்புறம் நம்ம மனஸ்தாபப்பட்டு
இது இது என்னுடைய வாழ்க்கையிலே நான் நிறைய நானே அனுபவிச்சிருக்கேன். நானே படுத்த படுக்கையாக இருந்திருக்கேன். ரொம்ப பிஸி பிஸின்னு இந்த மாதிரி தான் சொல்லிட்டு அலைஞ்சேன். ரொம்ப நான் ரொம்ப பிஸி, நான் ரொம்ப பிஸின்னு. கொஞ்ச நாளைக்கு உட்காருப்பா அப்படின்னா அதுக்கப்புறம் தான் தேடு தேடுன்னு தேடுவாங்க. தேடு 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 தேடு. எங்கள் சபையிலையும் சரி, நான் சொந்த வாழ்க்கையிலும் நிறைய நான் பார்த்துருக்கேன்.
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் உட்கார வச்சுட்டாருன்னு வைங்களேன், சபையில் எல்லா வேலையும் அவங்க தான் பார்ப்பாங்க.
ம்.
ஆமாம், நான் ஒரு சகோதரனை பார்த்தேன். அந்த பையனை சண்டையை நான் பார்த்ததே கிடையாது. இடையில மட்டும் பாஸ்டர் மட்டும் பார்த்துட்டு போயிருப்பான் போல இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த பையன் காலையிலேருந்து சண்டையில் அந்த சர்ச்சுக்கு உண்டான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கான். உடனே அந்த பாஸ்டர்கிட்ட கேட்டேன், யார் இந்த பையன் புதுசாக இருக்கானே யார் அப்படின்னு.
ம்.
இல்லை அவன் நம்ம விசுவாசி தான் அப்படின்னாரு.
ம்.
அந்த தம்பிகிட்ட கேட்டேன், நான் விசுவாசி தான் அப்படின்னாரு.
<laughs>
சண்டையே வரலையப்பா, நீ என்ன விசுவாசி அப்படின்னேன். இல்லை நான் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் பிஸியாக இருந்தேன் அதனால நான் வர முடியலை, ஞாயிற்றுக்கிழமை வரமாட்டேன், இடையில வந்து பாஸ்டரை பார்த்து ஜெபம் பண்ணிட்டு போவேன் அப்படின்னு. சரி இப்போ என்ன வேலை அப்படின்னு அந்த வேலையை பீஸ் புடிங்கி விட்டுட்டாங்க. அந்த வேலையை எடுத்து விட்டுட்டாங்க. அது இன்னும் அடுத்த வேலைக்காக ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்துட்டு இருக்கேன்.
<laughs>
அட்வைஸ் பண்ணி, தம்பி இன்னும் எப்போனாலும் ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிறேன், அப்படிப்பட்ட வேலையை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க.
ம்.
அதுதான் நிரந்தரமாக இருக்கும்.
கேட்கும் போதே அப்படிப்பட்ட வேலையை நம்ம கேட்கலாம்.
அதுதான் நிரந்தரமாக இருக்கும். மற்றபடி நான் பிஸியாக இருக்கிறேங்கிறத வெளி உலகத்துக்கு வேணாம், நீங்கள் வந்து பிஸியாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் பார்வை எப்படியா இருக்கும்னா, ஆண்டவர் விரோதமாக இருக்கும், நமக்கு விரோதமாக இருக்கும்.
ம்.
அது ஆண்டவருடைய கண்கள் விரோதமாக இருக்கும்.
ஆனா ரொம்ப துக்கப்படுவார். ம்.
நான் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கேன், என்னையும் மகிமைப்படுத்தாமல் என்கிட்ட தேடாமல் நீ அந்த ஆசீர்வாதத்தையே நோக்கி ஓடுற பார்த்தியா அப்படின்ட்டு தான் ஆண்டவர் வருத்தப்படுவார்.
நீங்க தாராளமா நீங்க கே-, லீவ் கேளுங்க. ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டுங்க. ஒரு சில நேரம் இந்த இடப்பட்ட கூட்டங்களுக்கெல்லாம், நிறைய கூட்டங்கள்லாம் இப்ப எல்லாருமே வைக்கிறாங்க. கூட்டங்களுக்கெல்லாம் நீங்க தாராளமா போங்க. இல்ல நீங்க நா-, ஞாயிற்றுக்கெல்லாம் இருந்தாலுமே ஒரு சில நேரம் உங்களுக்கு நான் ரொம்ப பிஸியா ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னா தயவு செய்து ஒரு, ஒரு அஞ்சு நாளோ நாலு நாளோ ஒரு ரெண்டு நாள் மூணு நாளோ தயவு செய்து பிரேக் எடுங்க. நீங்க உங்க லைஃப்லயே கூட அப்படி நம்ம, ஆஹ்
ம் ஒரு ரெண்டு மூணு நாள் நான் வெளியூர் போகிறேன், எல்லாம் ஓட முடியலன்னு சொல்லிட்டு மூணு நாள் உட்காந்து ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காருங்க.
ஏன்னா குடும்பத்தையும் நீங்க இவ்ளோ பிஸியா ஓடிட்டே இருந்தீங்கன்னா குடும்பமும் நம்மளால பார்க்க முடியாது, ஆண்டவர் பகுதியும் நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாது.
ம்
ஸோ ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நான் பிஸியா ரொம்ப ஓடிட்டே இருக்கேன்.
இந்த பணம் நீங்கள் உழைச்சி வர்றதான பணம் உங்களுக்கு எந்த விதத்திலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்காது.
ம்.
அப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்க, நான் பணம் உங்களுக்காக தானே சம்பாரிச்சேன், உங்களுக்காக தானே சம்பாரிச்சேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த பணம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க குடும்பத்தை. நான் ஒரு சாட்சியை மட்டும் நான் சொல்கிறேன், இந்த கொடுத்து இந்த இதை முடிச்சிடறேன். நான் அப்போ அரசாங்கத்தை வேலை பார்க்க வேலை பார்க்க போனேன். வேலை வேலை பார்க்கறதுக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணி நான் போயிட்டுருக்கும்போது, பொதுவாக ஹாஸ்பிட்டலில் வந்து ஞாயிற்றுக்கிழமெல்லாம் லீவு கிடையாது, எப்போவுமே உண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
ம்.
ஸோ எனக்கு கூட வேலை பார்க்குறவங்க சில போட்டு கொடுத்து, இவர் ஞாயிற்றுக்கிழமையும் வேலை பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. உடனே அந்த அந்த பா அந்த ஆஃபீஸர் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நீங்கள் இனிமேல் ஒரு வாரம் அவங்களுக்கு லீவு, ஒரு வாரம் உங்களுக்கு லீவு, நீங்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை வந்தால் தான் ஆகணும், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் இருக்குது, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
டாக்டர் ஆஃபீஸர். ம்.
உடனே எனக்கு எனக்கே ரொம்ப இதாகிடுச்சு, என்ன பண்ணுறேன்னே தெரில. நேராக இங்கே என் ரூமுக்கு வந்தேன், ஒரு பேப்பர் எடுத்தேன், அழகாக ரிசைன் லெட்டர் எழுதி கையில் கொடுத்துட்டு போயிட்டேன். அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு நான் பாட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னாங்க. என்னைய வர சொல்லி கேட்டாங்க, என்ன சார் இவ்வளோ கோபப்படுறீங்க, அரசாங்க வேலைலாம் இன்னும் கிடைக்கவே கிடைக்காது சார், அரசாங்க வேலையை இவ்வளோ துச்சமாக போட்டீங்க அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தி நான் அரசாங்க வேலை பார்க்கும்போது என் வயசு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னால் வரைக்கும் எனக்கு சோறு போட்ட தேவன் இனிமேலும் சோறு போடுவார். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் வேலை பார்க்கணும்னு சொன்னால், ஞாயிற்று இந்த வேலையை அவர் தான் கொடுத்தது, இந்த வேலையை அவர் தான் கொடுத்தது, அப்படிப்பட்ட வேலையே எனக்கு வேண்டாம்.
ம்.
இப்பவும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நீங்கள் கூப்பிட்டதுக்காக நான் வந்திருக்கேன், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கொடுக்குற மாதிரி இல்லைன்னா வேலை எனக்கு வேண்டாம், நான் என் எனக்கு எப்படியும் போஷிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லி வந்துட்டேன். அந்த அம்மா அந்த அம்மா அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசி, அவர் ரொம்ப வைராக்கியமாக இருக்காருங்க, ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு லீவ் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசி, அந்த அம்மா இருக்கிற காலம் வரைக்கும், அந்த அந்த இடத்துல நான் இருக்க வேலை பார்க்குற வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை எப் வார வாரம் கண்டிப்பாக எனக்கு வே லீவ் கொடுத்துருவாங்க.
ம்.
இது வந்து நாம் வைராக்கியமாக கேட்குறத வச்சு தான்.
ம்.
நீங்கள் வந்து நம்ம அந்த வேலை மேலேயே ஐயோ வேலை எப்போ பிடுங்கிருவாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயந்துட்டீங்கன்னு வைங்களேன், பிசாசு ரொம்ப நம்மளை பயமுறுத்தி சொல்லுவாங்க. அது ஆண்டவருக்கு பார்வைக்கு ரொம்ப தவறாக மாறிடும்.
அதனால வந்து நம்ம வந்து ரொம்ப பயப்படாம ஆண்டவருக்காக நம்ம வைராக்கியம் காட்டும் போது ஓடிட்டே இருந்தோம்னா என்னைக்காச்சும் சொன்னா ரொம்ப பொத்துன்னு விழுந்துரும். அதனால அப்பப்ப நம்ம பிரேக் எடுத்து நம்ம தாராளமா ஓடலாம்.
ம்
சோ நீங்க உங்க குடும்பமாவே நீங்க இருந்தாலும், கணவன் நீங்க கணவனா இருந்தா மனைவியா இருந்தா குடும்பமாவே நீங்க ஓடிட்டே இருக்க மாதிரி உங்க ஃபீல் இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க குடும்பமாவே நீங்க ஒரு வாரமோ ஒரு மூணு நாளோ நாலு நாளோ பிரேக் எடுத்து ஆஹ் நிறைய வெளியே போங்க.
ஆ
குடும்பமா வெளியே போய் முக்கியமா சுற்றுலா தலம்னா சும்மா சுத்தி பார்க்க, ஆவிக்குரிய சுற்றுலா தலங்கள் இருக்கிறது மாதிரி இருக்கிற இடத்துக்கு போங்க, நீங்க வெளியே போங்க.
ஆமாம்,
அடுத்து அடுத்து ஒரு ஆப்ஷன் என்னன்னா உபாசம் போகலாம். ஆண்டவர் சமூகத்துல உபாசம் இருக்கும்போது நிறைய நமக்கு இருக்கும், இன்னும் நிறைய கூட்டங்களுக்கு.
ஆதியில அன்பு, ஆதியிலிருந்த அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
உம்
நீங்கள் அதுக்கு அதை திரும்ப உயிர் பெற்றுக்கலாம், அந்த அக்னியை பெற்றுக்கொள்ளலாம்.
உம் இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவுசெய்து இனிமே யாரும் நான் எனக்கு ரொம்ப பிஸியா இருக்கேன் பிஸியா இருக்கேன்னா ஆண்டவரோட பிஸி இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ஆண்டவர் சமூகத்தோட பிஸி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதை மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கும்போது நிச்சயமா ஆண்டவரும் வந்து நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களை வந்து தருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இப்ப இருக்க காலகட்டத்துல ரொம்ப பிஸியா ஓட வேண்டியதுதான், எல்லாருக்குமே ஓட வேண்டியதுதான் அவசியமா இருக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கவங்க நம்ம ஞானமா நடக்கும் போதுதான் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு கவுன்சிலிங் செஷன்ல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.